உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நேரலையில் நாம் பார்க்க இருப்பது கீழநத்தத்தைச் சார்ந்த மாயாண்டி என்பவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெல்லை நீதிமன்றத்தில் படுகொலை செய்யப்பட்டது அனைவரும் அறிந்த செய்தி. இப்போ இந்த நிலையில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த மாயாண்டி எந்த ஊரை சேர்ந்தவர் என்று சொன்னால் நெல்லை அருகே இருக்கக்கூடிய கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்தவர். இவர் ஓராண்டுகளுக்கு முன்பு இந்த மாயாண்டி தரப்பினர் மாயாண்டியுடன் கூடிய ஒரு ஆறு நபர்கள் சேர்ந்து அதே கீழநத்தத்தை சேர்ந்த ராஜாமணி என்கின்ற ஒரு வார்டு கவுன்சிலரை வந்து இவர்கள் வெட்டுகிறார்கள். எதற்காக வெட்டுகிறார் என்ற பின்னணியை நாம் வந்து பிறகு வைத்துக் கொள்வோம். வெட்டுகிறார்கள். அவர் வந்து இறந்து போகிறார். ஓராண்டுகள் சரியாக ஓராண்டுகள் கழித்து அவருடைய தம்பி பழிக்கு பழியாக இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. அதுதான் பத்திரிகை செய்தியாகவும் இருக்கிறது. சரி, இப்போ இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட அந்த இதில் விஷயத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து கைதாகி இருக்கிறாங்க. சட்ட ரீதியாக வந்து அவர்கள் சந்திப்பார்கள். அது அவர்களுடைய அரசனுடைய வேலை. அப்போ இந்த நிலையில் அந்த கீழநத்தம் பகுதியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமுதாய பகுதிகளில் ஒரு ஒடுக்குமுறையை கையாண்டு கொண்டிருக்கிறது இந்த காவல்துறை. நேற்று காலையில் கண்ணபிரான், அதாவது தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய தலைவர் கண்ணபிரான் அவர்களுடைய மைத்துனர் ராஜா, இன்னொருத்தர் வந்து சுரேஷ், இரண்டு பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து இவங்க கட்டிட வேலை ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கிறாங்க. அப்போ ஒரு அந்த கட்டட வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது தனிப்படையினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவர்களை கைது செய்கிறாங்க. கைது செய்து கொண்டு வராங்க. அப்போ இந்த தகவல் தெரிஞ்சு அந்த கீழநத்தம் பகுதியில் உள்ள மக்கள் தற்கொலை செய்து கொள்வேன் என்றெல்லாம் சொல்லி போராடினாங்க. அதெல்லாம் நம்ம செய்திகளில் பார்த்தோம். அப்போ கண்ணபிரான் அவர்களை இந்த விஷயத்தில் உள்ளிழுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது என்பது குறித்தும், இது வந்து சிந்திக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. கண்ணபிரானுடைய மைத்துனர் ஒரு கூலி வேலை செய்யக்கூடியவர், கட்டிட தொழிலாளி. கட்டிட தொழில் செய்து கொண்டிருக்கின்ற போதே இவர்கள் கைது செய்து அழைத்து வருகிறார்கள். இவர்களுக்கு வந்து அந்த பகுதி மக்கள் கேட்டதற்கு அந்த தனிப்படை பிரிவினர் ஆபாச வார்த்தைகளை பேசியதாக அவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆபாச வார்த்தைகளோடு மட்டுமல்ல, சாதி பெயரையும் சொல்லி உன்னால் என்ன செய்ய முடியும் என்று அந்த சாதி பெயரை சொல்லி திட்டியதாக அந்த நம்ம அந்த அவங்க பேசுறதை நம்ம கேட்டோம். அப்போ இது தனிப்படை பிரிவா அல்லது ஒரு சாதி படையின் பிரிவா என்றுதான் நாம் கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. காவல்துறை தன்னுடைய க கடமையை செய்ய வேண்டும், ச சட்டத்தை வந்து நிலைநிறுத்த வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. ஆனால் ஒருவரை கைது செய்து அவன் சாதி பெயரை சொல்லி அவர் கெட்ட வார்த்தைகள்லாம் பேசுகின்ற அளவிற்கு என்ன செய்தார்கள்? ஒரு குற்ற குற்றவாளி என்று சொன்னால் அவர் இப்படித்தான் கட்டிட வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்களா? அப்போ இந்த வழக்கில் கண்ணபிரான் அவர்களை சேர்ப்பதற்கான வேலை நடக்கிறது என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. கண்ணபிரானுடைய மைத்துனரை வந்து இந்த வழக்கில் சிக்க வைப்பதன் மூலமாக இப்பொழுது அது என்னமோ சொல்றாங்க, அது வேற வழக்கு கைது பண்ணியிருக்கோம் அப்படிலாம் வந்து இவர்களை மாறி மாறி பல்ட்டி அடித்து இப்போ இது எந்த நிலையில இருக்குது என்பது தெரியவில்லை, இனிமேல் தான் தெரியும். அந்த கீழநத்தத்தில் அங்கு அந்த மக்களை வந்து நாங்கள் எல்லாரையும் பிடிச்சி அந்த இளைஞர்கள்லாம் பிடிச்சி சிறையில் அடைப்போம் என்றெல்லாம் வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது எந்த வகையான அணுகுமுறை என்று தெரியவில்லை. அப்போ இந்த மாதிரியான அணுகுமுறைகளை கீழநத்தத்தைச் சேர்ந்த ராஜாமணி என்பவர் ஆளுங்கட்சி கவுன்சிலராக இருந்தவர், அவர் இறந்தபோது நீங்கள் செய்திருத்து என்று சொன்னால் இப்பொழுது இந்த பழிக்கு பழி நடந்திருக்குமா? அந்த பகுதியைச் சேர்ந்த கொலை குற்றவாளிகளை ஒடுக்கி இருந்தால் இந்த பிரச்சனை இந்த பழிக்கு பழி வந்திருக்குமா என்பதை காவல்துறை சிந்திக்க வேண்டாமா? அப்போ வந்து நீங்க என்ன பண்றீங்க? ஆறு மாசத்துல அவரை அவரை வெளியே விட்டீங்க. அவர் அந்த மாயாண்டின்றவர் என்ன பண்றாரு? ஒரு பாலியல் வழக்குக்காக வந்து ஆஜராக வராரு என்று செய்தி வருகிறது. அப்போ சொந்த சாதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை இவர் பாலியல் சீண்டல் செய்ததற்காக அந்த வழக்கு வந்து இருக்கு. என்ன கொடுமை இது! தியாகி ரேஞ்சுக்கு வந்து அங்க ஊர்வலம் இது என்ன நடக்குதுங்க? என்ன நடக்குதுங்க? ஆக இதை வந்து காவல்துறை முளையிலே கிள்ளி எறிய வேண்டும். இப்ப சுத்தமல்லி அப்படின்ற ஒரு கிராமத்தில் நடந்தது ஒரு படுகொலை. எட்டு பேர் சேர்ந்து அந்த ப படுகொலை நிகழ்த்துறான், ஆனால் நாலு பேர் தான் அப்படின்னு சொல்லி காவல்துறை முன் தீர்மானமாக கொண்டிருக்கிறது.
நாலு பேர் வந்து நாலு பேரும் சரணடைஞ்சிருக்காங்க, இவர்கள் பிடிக்கல. அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணணும், அந்த நீங்கள் இந்த மாதிரி வந்து அந்த கிராமத்துக்குள்ளே இறங்கி, கீழநத்தம் கிராமத்துக்குள்ளே இறங்கி எல்லா இளைஞர்களையும் நாங்கள் கைது பண்ணுவோம் அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அந்த மக்களை வந்து ஒரு பயத்தில் வச்சு இப்படி செய்கின்ற வேலையை சுத்தமல்லியிலும் செஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்கும். இப்போ அங்கே உள்ள அந்த குற்றவாளியினுடைய ஊருக்குள் புகுந்து அவர்களுடைய அந்த வந்து குற்றம் இளைஞர்களை வந்து நீங்கள் அந்த மாதிரியான ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்குவீங்களா? அப்போ ஒடுக்குமுறைகளை ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த மக்கள். ஒரு கவுன்சிலரை இழந்திருக்கிறாங்க அந்த மக்கள். அப்போ அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவருடைய தம்பி அந்த இதுக்கு வந்து குற்றத்திற்கு பொறுப்பேற்று அந்த வழக்கில் ஏழு பேர் வந்து சரணடைஞ்சிருக்கிறாங்க. அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை வந்து காவல்துறை எடு எடுக்கிறாங்க, நீதிமன்றம் எடுக்கிறாங்க, எல்லாம் சோமோட்டமாக வந்து எடுத்தாங்க. இது சட்டப்பூர்வம் நடக்குது, வரவேற்கத்தக்கது. ஆனால் இதே நிலைமையை, இதே நடைமுறையை, இதே நடவடிக்கையை ஏன் ராஜாமணி இறந்த போது ஏன் செய்யலை? சுத்தமல்லியில் படுகொலை செய்யப்பட்ட போது ஏன் செய்யலை? இப்படி பல்வேறு படுகொலைகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்போ வந்து இந்த மாதிரியான படுகொலைகள் நடக்கின்ற போது காவல்துறை சுதாரித்து கொண்டு பழிக்கு பழி நடக்காமல் பார்ப்பதற்கான வேலைகளை செய்தால் இது வந்து சரியா இருக்கும். ஆனால் என்ன பண்றீங்க? இப்போ ஒரு பக்கம் சார்பாக நடப்பது போன்று, ஒரு பக்கம் சார்பாக நடப்பது போன்று நீங்கள் வந்து நடந்துக்கிறதான வரக்கூடிய விளைவுதான் இந்த பழிக்கு பழி என்பது. பழிக்கு பழி என்பதை நாம் விரும்பவில்லை. அது வந்து சட்டபூர்வமான நடவடிக்கையும் இல்லை என்பதை தாண்டி அதற்கு யார் வழிவகுக்கிறார்கள் என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். அதற்கு யார் வழிவகுக்கிறார்கள்? இந்த காவல்துறை தானே அதற்கு வழிவகுக்கிறது. நீங்கள் ச நீங்கள் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த பழி வாங்குகின்ற உணர்ச்சி அவர்களிடத்தில் வருமா? அப்போ எங்கள் ச சமூக மக்களை ஒரு சார்பாக இந்த காவல்துறையும் அரசும் பார்க்கிறது என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் வந்து விட்டார்கள். அப்படி வரப்போய் தான் இந்த மாதிரியான பழி வாங்கக்கூடிய எண்ணங்கள் வந்து மேலோங்குது. அப்போ இந்த வழக்கில், இந்த மாயாண்டியினுடைய கொலை வழக்கில் கண்ணபிரானை வந்து தொடர்புபடுத்தி அவர் சிறையில் இருக்கிறார். தேசிய பாதுகாப்பு சட்டம் என்றெல்லாம் போட்டு இப்போ சிறையில் இருக்கிறார். இப்போ அவரை தொடர்புபடுத்தி அவருடைய சார்ந்த நபர்களை எல்லாம் கைது செய்வது என்பது அது வந்து சரியான அணுகுமுறை அல்ல. அது வந்து மேலும் மேலும் ஒரு சிக்கலைத்தான் உருவாக்கும். அது கண்ணபிரானுடைய மனைவி அவர்கள் பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து அவருடைய தம்பியை வந்து கைது செய்கிறாங்க. கைது செய்ய கேட்கும்போது முறையான பதில் சொல்கிறதில்ல. பதில் சொல்லாமல் எந்த வழக்கில் பிடிச்சேன்னு கூட சொல்லாமல் எல்லாத்தையும் சம்மந்தப்படுத்தி எல்லா கெட்ட வார்த்தைகள்லாம் பேசி இது போன்ற நடைமுறைகள் என்பது மேலும் மேலும் சாதி ரீதியான ஒரு அணிதிரட்டல்களுக்கு தான் இது உதவுமே தவிர ஒரு ஒற்றுமைக்கு இது உதவாது என்பதை இந்த அரசும் காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து அதாவது ஒரு மக்க ஒரு சமுதாயம் தன்னை இந்த அரசும் காவல்துறையும் கைவிட்டு விட்டது என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு அந்த மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறாங்க. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பது எல்லா நிலைகளிலும் அரசு, காவல்துறை, மற்ற சமுதாய நிலைகள் எல்லாமே நம்மளை கைவிட்டுட்டாங்க என்ற நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இதை வந்து அரசு உன்னிப்பாக கவனித்து அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காலங்காலமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மக்கள், சாதி வெறியால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மக்கள், பல கொடுமைகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த மக்கள். அப்ப இந்த அரசு இவர்களை வந்து இவர்களுடைய கோரிக்கையை, இவர்களுடைய அந்த நடைமுறைகளை உற்று கவனிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? இப்போ வந்து அதிகமாக தென் மாவட்டங்களில் சாதி ரீதியாக பாதிக்கப்படக்கூடியவர்கள் யாராக இருக்கிறார்கள்? தேவேந்திர குல வேளாளர் தான் இருக்கிறாங்க. அப்ப என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது இவர்கள் சகிப்புத்தன்மையாக வாழ முடியவில்லை. திருப்பி கேட்கிறாங்க, திருப்பி பேசுறாங்க, அடிச்சா திருப்பி அடிக்கிறாங்க. அப்ப இந்த சாதியவாதிகளுடைய மனநிலை என்னவா இருக்குது? நாங்க சொன்னா நீ கேட்டுக்கிறணும், எங்க சொல்லுப்படிதான் நீங்க நடக்கணும், ஆதிக்கம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில் தான் இந்த சாதியவாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பது அவர்கள் சமத்துவத்தை விரும்புகிறார்கள். அவர்கள் நீ அடிச்சனா திருப்பி அடிப்போம் என்று சொல்கிறார்கள். அப்ப இங்க வந்து அந்த சாதிய ஒடுக்குமுறை என்பது இவர்களிடம் தோற்றுவிட்டது. அப்ப இவர்கள் தான் திருப்பி அடிக்கிறார்களே தவிர சட்டம் வந்து அவர்களை வந்து இதுவரைக்கும் அவர்களை வந்து தண்டிக்கலை. அதனால தான் இந்த பழி வாங்கக்கூடிய உணர்ச்சி எங்கிருந்து வருகிறது? சட்டம் தன் கடமையை செய்கின்ற பொழுது, இப்ப இந்த குற்றவாளிகள்லாம் கண்டுபிடிச்சு, இந்த குற்றம் செய்தவர்கள்லாம் கண்டுபிடிச்சு அவர்களை கண்காணிப்புக்குள்ள வச்சு நீங்க வந்து அவர்கள் என்ன மாதிரியான நடவ நடைமுறையை எடுக்கிறார்கள், என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று கண்காணித்திருந்தால் இது போன்ற கொலைகள் நடக்குமா? இப்போ ஒரு பத்திரிகை, அதாவது ஒரு காணொலியில வந்து ஒரு ஒரு பேட்டியாவே கொடுக்குறாரு ஒரு பிரபலமான ஒரு ஒரு சேனல்ல. என்ன சொல்றாரு?
யாரோ லோடு முருகன் அப்படின்றவர் வந்து சிறையில் இருக்கிறாராம். அப்போ சிறையில் இருந்தபடியே என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சில தலை தலைமைகளை வந்து கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் என்று வெட்ட வெளிச்சமாக அவர் பேசுகிறார். ஒருத்தர் ஒரு விகடன் அந்த சேனலில் வந்து அவர் பேசுகிறார். அப்போது இந்த யூனிட்டி எங்கேருந்து வருது? இது இது வந்து இப்போ அந்த மாயாண்டியினுடைய கொலைக்கு இன்னொரு யாரையாவது, அதாவது யாராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆக மொத்தம் வந்து இந்த சாதியா இன்னொரு சாதிக்காரனாக இருக்கணும். அப்போ இந்த சாதிய மனநிலை என்பது எந்த அளவுக்கு ஊறி போய் இருக்கிறது, கண்ணில் கிடைத்தவர்களெல்லாம் கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு இந்த மனநிலை ஊறி போயிருக்கிறது என்று சொன்னால் இதை கட்டுப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? அதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்போ என்ன செய்ய வேண்டும்? சிறைச்சாலைகளில் கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். எந்த தண்டனை கொடுத்து திருந்துவான்னு அங்க அனுப்புனா அங்க என்ன பண்றான்? கொலை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். அப்போ இதையெல்லாம் அரசு உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அப்ப என்ன பண்ணுவான்? அடி வாங்குறவன் அடி வாங்கிட்டே இருக்க மாட்டான் என்பதை வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு கட்டம் வரைக்கும் தாங்கும் தாண்டும் போது திருப்பி அடிப்பான்ல. சட்டமும் தங்களை கைவிட்டு விட்டது, காவல்துறையும் தங்களை கைவிட்டு விட்டது, இந்த அரசும் எங்களுக்கு எதிராக இருக்கிறது என்கின்ற பட்சத்தில் தீர்வு இவனே காண்பானா காண்பானா காண மாட்டானா என்பதைத்தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகவே இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு எதிராக மட்டுமே நடத்தக்கூடிய அந்த அடக்குமுறைகளை இந்த காவல்துறை கைவிட வேண்டும். சாதி ரீதியாக நடக்கக்கூடிய காவல்துறைகளை உடனடியாக கண்டறிந்து அவர்களை தென் மாவட்டங்களிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். இதுதான் வந்து சரியான தீர்வாக இருக்க முடியும். ஏன்னா தென் மாவட்டங்களில் வந்து இன்றைக்கு சாதி ரீதியாக நடக்கக்கூடிய காவல்துறை வந்து அதிகமடைஞ்சிக்கிட்டே போகிறாங்க. அதை நம்ம எடுத்துக்காட்டோட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் இன்றைக்கி தென் மாவட்டங்களில் இருக்குது. அப்போ இதையெல்லாம் கண்டறிந்து உட நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசினுடைய க கடமை, பொறுப்பு. அப்போ கண்டும் காணாமல் இருந்தால் இன்னும் பல்வேறு விதமான இழப்புகள் ஏற்படும், பல்வேறு விதமான படுகொலை ஏற்படும். இந்த படுகொலையில் அரசியல் நடத்துவதற்கு இந்த அரசியல்வாதிகள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு தரப்பும் வெட்டிக்கிட்டு சாவான், ரெண்டு பக்கம் கொலை நடக்கும், இந்த பக்கம் நடக்கும், அந்த பக்கம் நடக்கும். ஆனால் இது யாருக்கு லாபம்? அரசியல் செய்பவர்களுக்கு லாபம். இதை வந்து இரண்டு தரப்புகளும் புரிந்து கொள்ளணும். ஆனால் ஒரு தரப்புக்கு வந்து ஆதரவு அளிச்சுட்டு இன்னொரு தரப்பு வந்து கைவிடுவது என்கின்ற நிலையைத்தான் இந்த அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு என்பதுதான் நாம் இப்போ பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஒரு பப்ளிக்காக நடக்குது, இப்போ பல விஷயங்கள் நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். அப்போ இந்த நிலைகளை புரிந்து கொண்டு மீண்டும் படுகொலை நடக்காத அளவிற்கு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அந்த நிலையை இந்த அரசு உருவாக்க வேண்டும். அதுக்கு நாங்கள் பல முறைகள் இந்த விஷயத்தை வந்து அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்குது. அனைத்து சாதிகளும் சேர்ந்த ஒரு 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 சமூக நீதி குழுமம் என்கின்ற அந்த குழுவை ஏற்படுத்தி இப்போ வந்து அரசு வந்து குழு ஏற்படுத்தியிருக்குது. இந்த சாதிய பிரச்சனைகளை கையாள்வதற்கு அரசு மாவட்டந்தோறும் குழு அமைத்திருக்கிறார்கள். நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த குழு செயல்படுதா என்றால் செயல்படலை. அப்போ குழு செயல்பட்டிருந்தா இந்த படுகொலைகள் அரங்கேறுமா? அப்போ உள்ள என்ன நடந்துகிட்டு இருக்கு என்பதை வந்து அந்த குழுவினுடைய அறிக்கையை வந்து கொடுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உளவுத்துறையும் காவல்துறையும் இந்த அரசும் சேர்ந்து செயல்படும். ஆனால் இவர்கள் வேலை செய்வது கிடையாது. அப்போ எங்களை மாதிரி ஆட்கள் சமூக ரீதியாக செயல்படக்கூடியவர்களை சேர்ந்து ஒரு அனைத்து சமுதாய நபர்களையும் சேர்த்து பிரதிநிதிகளை சேர்த்து ஒரு இந்த அரசு குழு அமைக்க வேண்டும். குழு அமைத்து எங்கே ப வந்து ப படுகொலைகள் இந்த மாதிரியான சாதி ரீதியான பிரச்சனைகள் இருக்கிறதோ அங்கே சென்று கள ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்து அதன் மூலமாக அந்த அறிக்கையினுடைய மூலமாக அந்த அரசு போர்க்கால அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இந்த சாதிய சிக்கல்களை பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர முடியுமே தவிர மற்றபடி வந்து இது வந்து நீரு பூத்த நெருப்பாகத்தான் இந்த சாதிய பிரச்சனை இருக்கும். இதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய அல்லது இந்த சாதிய பிரச்சனைகளை கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு இருக்கு என்பதோடு ஒரு சாரார் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை அடக்குகின்ற ஒடுக்குகின்ற வேலைகளை காவல்துறையும் அரசும் கைவிட வேண்டும். இது போன்ற விஷயங்களை வந்து எல்லா சமுதாய அந்த சண்டைகளிலும் நீங்கள் பயன்படுத்தியிருந்தால் பரவாயில்லை. இங்கே ஒரு கீழநத்தத்தில் வந்து திருப்பி தாக்கியிருக்கிறாங்க அப்படின்ற உடனே வந்து உங்களுக்கு வந்து அந்த மக்களை ஒடுக்குவதற்கு எல்லா வேலைகளையும் செய்கிறீங்க. ஏன் அவர்கள் வந்து ஒரு கொலை செய்யும் போது நீங்கள் அந்த வேலையை செய்யணும் இல்லையா? அதுதானே சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்பதை சொல்லி இந்த கைது நடவடிக்கையை அந்த கீழநத்தத்து மக்களுடைய மக்களை வந்து மிரட்டுவது, அவர்களை வந்து அங்கே காவல்துறையை வந்து குவித்து அவர்களை அந்த இளைஞர்களை வந்து நீங்கள் ஒடுக்க ஒடுக்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வேறு மாதிரியாக வெளியே போய் சமூக விரோதிகளாக மாறக்கூடிய நிலைமை உருவாகும். இது வந்து அரசு புரிந்து கொள்ள வேண்டும், காவல்துறை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நெருக்கடி கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வேறு விதமாக மாறக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது உங்களுக்குத்தான் மீண்டும் மீண்டும் ஒரு தலைவலியை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு சட்ட ரீதியாக சட்டபூர்வமாக நடவடிக்கைகளை எடுங்கள். அதுக்கு எந்த விதமான ஆட்சேபனும் இல்லை. அதே போல அரசு வந்து இந்த விஷயத்தை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதிகாரத்தை வைத்துக்கொண்டு சாதி ரீதியாக செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கண்டறிந்து அரசு அவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் டிரான்ஸ்ஃபர் செய்யணும் என்பதை கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.